ஆரியர்கள் என்று சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது என்று அண்ணல் அம்பேத்கரே சொல்கிறார். நீங்கள் ரிக்வேதம், அவர் சமஸ்கிருதத்தை ஆழ்ந்து படித்தவர், ரிக்வேதத்தின் எந்த இடத்திலும் ஆரியர்கள் என்ற சொற்பிரயோகத்தையே பார்க்க முடியாது என்கிறார். அப்படி என்றால் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மக்கள், இப்பொழுது ஒரு புதிய கற்பனை, இங்கிருந்து தமிழன் தான் அங்கே இருந்தான், இந்தியா முழுவதும் தமிழன் இருந்தான், அங்கிருந்து வந்து சேர்ந்த ஆரியர்களால் துரத்தி அடிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தென்பகுதிக்கு வந்து இங்கே சேர்ந்தார்கள் என்பது போன்று நீங்கள் ஒரு புதிய வரலாற்றை படைக்கிறீர்கள். சரி, தொலைந்து போகட்டும். ராஜாஜி ஒரு முறை மனம் நொந்து சொன்னார், மத்திய தரைக்கடல் வழியாக வந்தார்களா, மத்திய ஆசியாவிலே இருந்து வந்தார்களா, வந்தவர்கள் ஆரியர்களா என்பது குறித்தெல்லாம் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? எதுவாயினும் 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்கள் வந்து சேர்ந்து விட்டார்கள். உங்கள் கருத்துப்படியே 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்த பிறகு எத்தனை இனக்கலப்புகள்!